தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, விவசாய நிலங்களை விவசாயம் அல்லாத நோக்கங்களுக்கு பயன்படுத்துவதாக புகார் எழுந்திருக்கும் நிலையில் விவசாய பயன்பாட்டில் அல்லாத இலவச மின் இணைப்புகளை கணக்கெடுக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். வணக்கம் அபினேஷ், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் விவசாய பயன்பாட்டில் இல்லாத இலவச மின் இணைப்புகளை கணக்கெடுக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. விவசாய நிலங்களை விவசாயம் அல்லாத நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதாக புகார் பல்வேறு தரப்பிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்துள்ளது. மாவட்ட வாரியாக ஆய்வு செய்து விவசாய பயன்பாட்டில் இல்லாத மின் இணைப்புகளை கணக்கெடுத்து அறிக்கை தாக்கல் செய்யவும் தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தற்போது 23.56 லட்சம் இலவச மின் இணைப்புகள் விவசாய பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மின் இணைப்புக்கும் ஆண்டுக்கு 30,000 ரூபாய் மின்சாரத்துறை வேளாண்மை துறைக்கு வழங்கி வருகிறது. எனவே மாவட்ட வாரியாக ஆய்வு நடத்தி நீண்ட காலமாக பயன்பாட்டில் இல்லாத இலவச மின் இணைப்புகளை கணக்கெடுக்க அதிகாரிகளுக்கு வேளாண்மை துறை முதன்மை செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறார். மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.